அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஆண்கள் மருதாணி இடலாமா? ஆண்கள் மருதாணி பூசக்கூடாது என்ற கருத்தில் ஒரு செய்தி அபுதாவுதில் நாலாயிரத்தி இருநூத்தி எண்பதாவது எண்ணில் பதிவாக உள்ளது. கைகளிலும் கால்களிலும் மருதாணி பூசிய ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வரப்பட்டதாகவும், அவர் பெண்களுக்கு ஒப்பா நடந்ததால் அவரை நாடு கடத்துமாறு நபி அவர்கள் உத்தரவிட்டதாகவும் இந்த செய்தி கூறுகின்றது. இந்த செய்தியில் இடம்பெற்றுள்ள அபு ஆசிம் மற்றும் அபு யாசர் ஆகிய இரண்டு அறிவிப்பாளர்களின் நம்பகத்தன்மையும் அறிஞர்களால் உறுதி செய்யப்படவில்லை. இதன் காரணத்தால் இந்த செய்தி பலகீனமானதாகும். ஆண்கள் மருதாணி பூசலாம் என்றோ பூசக்கூடாது என்றோ ஆதாரபூர்வமான நபி மொழிகள் நேரடியாக கூறப்படவில்லை. ஆனால் இப்பிரச்சனைக்கு சரியான தீர்வை பின்வரும் பொதுவான செய்திகளிலிருந்து அறியலாம். நபிகநாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களைப் போன்று ஒப்பனை செய்து கொள்ளும் ஆண்களையும் ஆண்களைப் போன்று ஒப்பனை செய்து கொள்ளும் பெண்களையும் சபித்தார்கள். ஆண்கள் பெண்களைப் போன்று நடந்து கொள்ளக்கூடாது என்று இந்த செய்தி கூறுகின்றது. பெண்கள் மட்டுமே பயன்படுத்துகின்ற பொருட்களை ஆண்கள் பயன்படுத்துவதை இச்செய்தி தடை செய்கின்றது. பெண்கள் மட்டுமே பயன்படுத்துகின்ற பொருள்கள் நாட்டுக்கு நாடு வேறுபடும். ஒரு பகுதியில் பெண்கள் மட்டும் பயன்படுத்துகின்ற பொருள் மற்றொரு பகுதியில் ஆண் பெண் இருபாலருக்கும் உரிய பொருளாக இருக்கும். எனவேதான் மார்க்கம் இவ்விஷயத்தில் வரையுறை செய்யாமல் அந்தந்த பகுதி மக்களின் கலாச்சாரத்தை பொறுத்து முடிவு செய்ய அனுமதி வழங்கியுள்ளது. உதாரணமாக தலையில் புழு பூ வைப்பது நமது நாட்டில் பெண்கள் மட்டும் செய்யும் காரியம். ஆண்கள் யாரும் இவ்வாறு செய்வதில்லை. இந்த நிலையில் ஒரு ஆண் தலையில் பூ வைத்தால் மேற்கண்ட ஹதீஸ் அடிப்படையில் இது தவறாக தவறான செயலாகின்றது. இதுபோன்ற நடைமுறையில் உள்ள மக்கள் கலாச்சாரத்தை அடிப்படையாக வைத்து ஆண்கள் மருதாணி பூசுவது குறித்தும் நாம் முடிவு செய்ய வேண்டும். மருதாணியை பொறுத்தவரை அது பெண்கள் மட்டுமே பயன்படுத்தும் அலங்கார பொருளாக இருந்து வருகின்றது. இப்பொருளை அதிகம் பயன்படுத்தக்கூடியவர்கள் பெண்களாக இருக்கின்றனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் பெண்களை இதை கைகளில் கால்களில் பூசி பயன்படுத்தினர். சுபைஆ பின் அல் ஆரிஸ் அவர்கள் பனு ஆமீர் பின் லு ஐ குலத்தை சேர்ந்த சாத் பின் கவுலா ரலிலா தாலா அவர்களுக்கு வாழ்க்கைப்பட்டிருந்தார்கள். சாத் ரலிலா தாலா அவர்கள் பத்ரு போரில் கலந்து கொண்டவராவார். விடைபெறும் ஹஜ்ஜின் போது சாத் ரலிலா தாலா அவர்கள் இறந்து விட்டார்கள். இந்த பெண்மணி குழந்தை கருவுற்றிருந்தார்கள். இந்த பெண்மணி குழந்தை பெற்றெடுத்ததும் திருமணம் முடிப்பதற்காக உதிரப்போக்கு எல்லாம் நின்றது பிறகு அதற்கு பிறகு மருதானை இட்டு கொண்டு கொண்டார்கள். அதாவது கணவன் மறு கணவனை தேர்ந்தெடுப்பதற்காக. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்படி செய்யக்கூடாது, இத்தா காலம் முடிந்த பிறகுதான் இந்த செய்கள் செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். உடனே அந்த பெண்மணி உடுப்புகளை எல்லாம் உடுத்திவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போனார்கள். அவர்களிடத்தில் இது பற்றி கேட்டேன். அதற்கு நீ பிரசி அதாவது குழந்தை பெற்றுவிட்டால் அதை போதும் போதே போதுமானது, மனம் புரிந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டவளாக ஆகிவிட்டாய், நீ விரும்பினால் மறுமணம் செய்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க தீர்ப்பு வழங்கினார்கள். புகாரி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பதிவாகியுள்ளது. இந்த செய்தியில் சுபையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அலங்காரம் செய்திருந்தார் என்று பொதுவாக கூறப்பட்டுள்ளது. அவர்கள் எந்த அலங்காரம் செய்திருந்தார்கள் என்பதை அகமதில் இடம்பெற்றுள்ள அறிவிப்புகள் தெளிவுபடுத்துகின்றன. இருபத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு, இருபத்தாறாயிரத்தி நூற்றி அறுபத்தேழு ஆகிய எண்களில் அகமதில் பதிவாகியுள்ள அறிவிப்புகளை சுபைஹார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கையில் மருதாணி பூசி இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. எனவே பெண்களின் அலங்கார பொருளாக உள்ள மருதாணி ஆண்கள் பூசக்கூடாது என்று இந்த செய்தியில் நாம் அறிந்து கொள்கின்றோம். அதே நேரத்தில் பித்த வெடிப்பு போன்ற காரணங்களுக்காக மருதாணி அதை பூசிக்கொள்வதையும் நரைமுடி நிறத்தை மாட்டிக்கொள்வதற்காக அதை பூசிக்கொள்வதையும் இது கட்டுப்படுத்தாது. ஏனெனில் இது பெண்களுக்கு ஒப்பாக நடக்கும் தன்மை ஏதுமில்லை. ஆகையினால் ஆண்கள் மருதாணி பூசக்கூடாது. இந்த வகையில் மருதாணி பூசிக்கொள்ளலாம், அதாவது பித்த வெடிப்பு மற்ற சம்பந்தங்களுக்கு பூசிக்கொள்ளலாம் என்று தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.